வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம் பெயர் லட்சுமணன். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு எட்டு ஒன்பது ஒன்று நான்கு. மதம் இந்து. வயது முப்பத்திரண்டு. படிப்பு டிப்ளோமா. ராசி மகரம். நட்சத்திரம் உத்திராடம். லக்கணம் தனுசு. அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். மேலும் நகை கிளை முக்கியம் இல்லை. பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் ஐம்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் எம் கணேசன். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு எட்டு ஆறு மூன்று ஆறு. மதம் இந்து. வயது இருபத்து நான்கு. படிப்பு டிப்ளோமா. ராசி கன்னி. நட்சத்திரம் சித்திரை. லக்கணம் துலாம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் முப்பத்தோர் ஆயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் சுதேஷ். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு எட்டு நான்கு எட்டு எட்டு. மதம் இந்து. வயது நாற்பது. படிப்பு பிஏ. ராசி கடகம். நட்சத்திரம் ஆயிலியம். லக்கணம் விருச்சிகம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் சுசிந்தர். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு எட்டு நான்கு ஆறு பூஜ்ஜியம். மதம் இந்து. வயது முப்பத்திரண்டு. படிப்பு பத்து பன்னெண்டு. ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. லக்கணம் மகரம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி ஃபாரின். மாத வருமானம் ஆறு லட்சம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.